ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்து முன்னாடி பிரெட் கோவா செஞ்சு போட்டிருந்தோம். இப்போ பிரெட் மால்போவா செய்வோம். பிரெட் கோவாக்கு ப்ரெட்டை பொரித்து நம்ம வந்து ஜீராவில் ஊற வைக்காமல் ஸ்வீட்டு பால்கோவா வச்சுருந்தோம். இப்போ இந்த வந்து பிரெட் பால்கோவாக்கு வந்து ப்ரெட்டை பொரித்து ஜீராவில் ஊற வச்சு ஸ்வீட் இல்லாத பால்கோவாவை மேலே வைப்போம். ரெண்டையும் ஒன்றா வச்சா திகட்டும், ரெண்டு இனிப்பும். அதனால் ஒன்றில் இனிப்பும் ஒன்றில் இனிப்பு இல்லாமல் ரெண்டையுமே மாற்றி தான் நம்ம செஞ்சுருக்கோம். பிரெட் மால்கோவா எப்படி செய்யறதுன்னு இன்னைக்கு பார்ப்போம். இந்த பிரெட் மால்கோவாக்கு நம்ம வந்து ஜீரா காய்ச்சிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுப்பத்தை வச்சு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சட்டியை வச்சுருக்கோம். 1/4 கிலோ ஜீனி எடுத்திருக்கோம். இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஜீரா நல்லா காய்ச்சிக்கலாம். சீனியெல்லாம் கரைஞ்சி ஜீரா ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பாக்கெட் ப்ரெட் எடுத்திருக்கோம். இந்த ஒரு பாக்கெட் ப்ரெட்டையும் இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு மூடியை வச்சு தான் கட் பண்ணி எடுக்கிறேன். டப்பா மூடியை வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த ப்ரெட்டெல்லாம் மிச்சம் ஆகிறதெல்லாம் வேஸ்ட் ஆகாது. தூள் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். நம்ம அடுத்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு தூக்கி போட்டுறாதீங்க மிச்சமாகிற ப்ரெட்டெல்லாம். இந்த மாதிரி எல்லாமே ரவுண்டு பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஜீரா ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் இதில் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். போட்டு இறக்கி வச்சுருவோம். ஜீரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ப்ரெட்டெல்லாம் பொரிச்சுக்கலாம். ஒரு சட்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டெல்லாம் பொரிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 10 முந்திரி பருப்பை ஒன்றா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கோம். அந்த மாதிரி ரொம்ப முருக விடாதீங்க, செவந்தோடனே எடுத்துருங்க. கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டெல்லாம் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். முந்திரி பருப்பு பொரிச்ச எண்ணெயிலே நம்ம வந்து ப்ரெட்டை பொரிக்கிறோம். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு இந்த மாதிரி செவக்க எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை. ஒரு பாக்கெட் ப்ரெட் எடுத்துருக்கோம். இதுக்கு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தது பூரா நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற ஜீராவில் போட்டுக்கலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஜீராவில் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி ஜீராவில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச ப்ரெட்டெல்லாம் இப்போ எடுத்துக்கலாம். ஜீராவில் ஊறிடுச்சு. இதுக்கு வந்து நான் ஸ்வீட் இல்லாத பால்கோவா எடுத்துருக்குறோம் 1/4 கிலோ. அதை வந்து இந்த ப்ரெட்டு மேலே வச்சுக்கலாம். ப்ரெட்டு ஸ்வீட்டில் ஊறி இருக்குது, ஜீராவில் ஊறி இருக்கனால ஸ்வீட் இல்லாத பால்கோவா மேலே வைக்கிறோம். ரெண்டுமே ஸ்வீட்டாக இருந்துச்சுனாக்கா நல்லா இருக்காது, ரொம்ப திகட்டும். அதனால் நம்ம வந்து வறுத்து வச்ச முந்திரி பருப்பை இது மேலே ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.